எனக்கு ஒரு கனவு இருக்கிறது, எங்க அப்பாவுக்கும் ஒரு கனவு இருக்கிறது. நாங்க காதலிக்கிற பெண்ணை எங்களுக்கு மனம் முடிச்சு கொடுங்கண்ணா. அதற்கு உண்டான மனம் முடித்து தருவீர்களா என்றது பிற்காலத்துல காலம் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.
வைகை செல்வனும் சோமசுந்தரம் தலைமையிலே அவருக்கு திருமணம் நடந்துவிடும். நான் கூட தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூத்தொன்னிலிருந்து இந்த பெண்ணை காதலிக்க தொடங்கினேன். தொண்ணூத்தி ஒன்னிலும் நடக்கவில்லை, தொண்ணூத்தாறிலும் நடக்கவில்லை, ரெண்டாயிரத்தி ஒன்னிலும் நடக்கவில்லை, ரெண்டாயிரத்தி ஆறிலும் நடக்கவில்லை. அதற்கு நடுவிலே நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற பெண்ணை வேற காதலித்து பார்த்தேன்.
அண்ணா, எனக்கு ஒரு கனவு இருக்கிறது, எங்க அப்பாவுக்கும் ஒரு கனவு இருக்கிறது. நாங்க காதலிக்கிற பெண்ணை எங்களுக்கு மனம் முடிச்சு கொடுங்கண்ணா. ஆமா, நாங்க நீண்ட கால காதல் எங்க அப்பாவுக்கு இருந்தது, அடைய முடியல, இறந்துட்டாரு. எனக்கும் இருக்கு, சூசகமாக சொல்றோம் இல்ல, முயற்சி. இந்த முயற்சி எடுக்கிறேன், அது அது தொடர்ச்சி ஆகுமா இல்ல பயிற்சி ஆகுமா எனக்கு தெரியாது. முதல் முயற்சி நான் எடுக்கிறேன். எனக்கும் முயற்சி தான். நான் காதலித்த பெண்ணை அடைய வேண்டும், அதற்கு உண்டான மனம் முடித்து தருவீர்களா என்றது பிற்காலத்துல காலம் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.
வைகை செல்வனும் சோமசுந்தரம் தலைமையிலே அவருக்கு திருமணம் நடந்துவிடும். ஆக ஒரு பெண்ணை பல பேர் காதலிக்கிறார்கள். கட்டாயமாக கையை பிடித்து இழுத்து காதலிக்க வைத்தால் அது ஈவ்டீசிங் புகார் வந்துவிடும், போக்சோ வந்துவிடும். ஆகவே செந்தில்ராஜருக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்று கேட்டால், அந்த பெண் உங்களை அதிகமாக காதலிக்கிற அளவிற்கு நீங்கள் மனதை கவர வேண்டும். அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள். கடவுள் ராமனே சீதையை திருமணம் செய்த பிறகுதான் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்ததற்கு பிறகு, திருமணம் நடப்பதற்கு முன்பாகவே இப்படிப்பட்டவன் நம் வில்லை உடைத்து விட்டால் நம்மை திருமணம் செய்து கொள்ளலாமே என்று சீதையும் எண்ணினாள், ராமனும் எண்ணினான். தாகித்தவன் தண்ணீரை தேடுகிறான், தண்ணீரும் தாகித்தவனை தேடுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணல் முகமது நபி அவர்கள் சொல்வார். தாகம் எடுக்கிறவன் தண்ணீருக்காக போகிறான், தண்ணீரும் தாகம் எடுக்கிறவனுக்காக காத்திருக்கிறது. இப்படி இரண்டும் ஒன்றாக ஒரே நேரத்தில் நடக்கிற போதுதான், ஒரே புள்ளியில் சந்திக்கிற போதுதான் வரலாறு சரித்திரமாக மாறுகிறது. ஆகவே என்னுடைய அருமை நண்பர் உள்ளம் கவர்ந்த கள்வன் என்று சொன்னேன் அல்லவா, என்னை மாத்திரம் அவர் கவர்ந்து விடக்கூடாது, அந்த பெண்ணையும் கவர வேண்டும்.
நான் கூட தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூத்தொன்னிலிருந்து இந்த பெண்ணை காதலிக்க தொடங்கினேன். தொண்ணூத்தி ஒன்னிலும் நடக்கவில்லை, தொண்ணூத்தாறிலும் நடக்கவில்லை, ரெண்டாயிரத்தி ஒன்னிலும் நடக்கவில்லை, ரெண்டாயிரத்தி ஆறிலும் நடக்கவில்லை. அதற்கு நடுவிலே நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற பெண்ணை வேற காதலித்து பார்த்தேன். அப்போது நான் ஒரு கவிதை எழுதினேன். வேறொருவனை மணந்து கொள், வேறொரு வேறொருவனை மணந்து கொள், வேதனை ஒன்றுமில்லை எனக்கு. புதிய இடத்தில் நடுவதற்கு புடுங்கி போன செடியில் இருக்கும் பழைய மண்ணைப் போல என் நினைவுகளை என்ன செய்வாய்? வேறொருவனை மணந்து கொள், வேதனை ஒன்றுமில்லை எனக்கு, புதிய இடத்தில் நடுவதற்கு புடுங்கி போன செடியில் இருக்கும். அதாவது வந்து ஒரு செடியை எடுத்து வேற இடத்துல வச்சீங்கன்னா அது பழைய மண்ணோட தான் வைக்கணும், இல்லைன்னா முளைக்காது. நடுவதற்கு புடுங்கி போன செடியில் இருக்கும் பழைய மண்ணை போல என் நினைவுகளை என்ன செய்வாய்? என்னுடைய உழைப்பு, என்னுடைய தியாகம், என்னுடைய அர்ப்பணிப்பு, காதல் தோல்வி, அப்படி எவ்வளவும் கடந்து என்ன செய்வாய் என்று செய்துகிற போது இப்படி பலமுறை எழுதியதற்கு பிறகுதான் சோமசுந்தரமும் காதலும் நிறைவேறியது, வைகை செல்வன் காதலும் நிறைவேறியது. ரெண்டாயிரத்தி ஒன்னில் சோமசுந்தரம் காதலித்த பெண்ணையே அண்ணன் காஞ்சியாரும் காதலித்தார். காஞ்சியார் காரில் தான் சோமசுந்தரம் ரெண்டு பேரும் அந்த மணமகளை பார்ப்பதற்கு போனார்கள். காஞ்சியாருக்குத்தான் திருமணம் நடந்துவிடும் என்று எதிர்பார்க்கிற வேளையிலே அந்த பெண் சோமசுந்தரத்தை கைகாட்டி விட்டார். ஆக ஏற்றி கொண்டிருக்கிற வண்டி தனியாக காஞ்சியாரோடு பயணித்து மணமகன் மாத்திரம் தலைமை கழகத்தில் இருந்த கதையெல்லாம் நிறைய உண்டு. ஆக அருமை நண்பருக்கும் அதுபோன்று நல்ல வாய்ப்பு அமைவதற்கு வாழ்த்துகிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.